ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேருந்து ஒரு லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா Silver play button கொடுப்பாங்க. எனக்கு நான் ரெண்டு மூணு மாதமாக வரல, ரெண்டு மூணு தடவை சாட் பண்ணேன், இல்லை வரும் வரும் அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் வந்து வரல. அப்புறம் இப்போ தான் வந்து நாலு நாளைக்கு முன்னால் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நான் கேட்டதுக்கு மெசேஜ் வந்து வந்திருக்கு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ்லாம் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அனுப்பினோடனே அவங்க அனுப்பின அவங்க கொரியரில் அனுப்பிட்டு நமக்கு வந்து தகவல் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ராக் பண்ணதுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ப ஒரு வாரம் இல்லை பத்து பதினஞ்சு நாளில் வந்துடும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா யூடியூப்புக்குள்ளே வரும்போது வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைப் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸே கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு நினச்சி தான் சும்மா வந்து தான் வந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு. டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்தை வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு. நிறைய வியூஸ் வந்து பார்க்குறாங்க. சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் சாட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. கண்டிப்பாக வரப்போகுது. வந்த உடனே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். Thank you so much வாட்சிங்.